நட்சத்திர வழிபாடு ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதேமாதிரி சம்மந்தமான வீடியோக்கள் வரும். திருமண தடையை நீக்கிறதுக்காக பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. 27 நட்சத்திரங்கள் எது எந்தெந்த இதை செய்ய வேண்டும், என்ன செயல்களை செய்ய வேண்டும் என்பது தான் இந்த வீடியோவில் காணப்படுகிறது. அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவர்கள் என்ன பண்ணணும்னா, பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி 30 கிலோமீட்ரு, திருத்துறைப்பூண்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. அதனால் அவசியம் இந்த கோயிலுக்கு அவங்க ஜென்ம நட்சத்திர நாளில் போய் அஸ்வினி நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த நேரத்தில் போய் இறைவனை வணங்கினோம்னா நமக்கு சுபிட்சம் ஏற்படுன்றதை சொல்கிறாங்க. அதாவது இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா சரஸ்வதியை வணங்கணும். அவங்க என்ன பழம் சாப்பிடலாம் அப்படின்னா, பழத்தைனா முந்திரி பழம். முந்திரி பழம் கிடைக்கலன்னா முந்திரி பருப்பை சாப்பிட்லாம். அவங்களுக்கு ராசியான குறியீடு என்ன, அதாவது ஒரு வேலைக்கு போகும்போதோ இல்லை ஒரு செயலை தொடங்கும் பொழுதோ இந்த நட்சத்திர குறியீடை பார்த்து சென்றால் அவங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். அப்படி பார்த்திங்கன்னா குதிரைத்தலை இல்லாட்டி குதிரை உருவம் இல்லை ஏதாவது ஒன்றை பார்த்துக்கிட்டு போனோம்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொண்ணு பார்க்க போகிறீங்களோ இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்களோ, இந்த இதை வந்து நம்ம பார்த்துட்டு போனால் மிகவும் நல்ல அருமையான ஒரு இது கிடைக்கும். அடுத்தது இவங்க வணங்க வேண்டிய சித்தர்கள் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஸ்பெஷலாக வந்து சித்தர்களை வணங்கணும். அப்படி வணங்குறது எந்த சித்தரை வணங்கணும்னு சொன்னால் காலங்கிநாதர், காலங்கிநாதர்ன்ற சித்தரை வணங்கணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த காலங்கிநாதருடைய சித்தருடைய பீடம் எங்கே இருக்குது அப்படின்னா கஞ்சமலையிலையும் திருக்கடையூர்லேயும் இருக்குது. திருக்கடையூர் வந்து திருக்கடையூரில் உள்ள கோயிலில் இந்த காலங்கிநாதர் சித்தர் இருக்கார். அதனால் இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து மிகவும் சிறப்பாக செயல்படலாம். ஐஸ்வர்யங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெருகும், திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல தோஷ நிவர்த்திக்காக தான் சொல்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களையும் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அனைத்து நட்சத்திரக்காரர்களும் வேண்டி விரும்பி பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். வணக்கம்.